இவ்வளவு பக்கத்தில் கடலை பார்க்கும்போது இயற்கையை ரசிக்கக்கூடிய ஆர்வமுள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கடல் வந்து இப்போ வந்து நல்லா அமைதியாக இருக்குது, நல்ல லேசான காற்று, இது நல்லா இருக்குது. ஆனால் இதே கடல் தான் ஒரு சமயத்தில் வந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பொங்கி பிரவி பிரவாகித்து வெளியில் வந்து அந்த பகுதியை பூரா நிறைய பாதிப்பு ஏற்பட்டதுங்கிறத நம்ம பார்க்குறோம். சுனாமிங்கிற பெயரில் ஏற்பட்ட அந்த பேரழிவு நம்ம வந்து மறக்க முடியாதது. ஆனால் அதே நேரத்தில் மற்ற நே மற்ற சமயங்களில் அந்த கடலை பார்க்குறது, கடலை என்ஜாய் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு அனுபவம். இதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கடல் வந்து இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு அருள், இறைவனுடைய மிகப்பெரிய படைப்பாற்றல். அவனுடைய அந்த படைப்பாற்றலுக்கு உதாரணமாக இந்த கடல், வானம், பூமி, சூரியன், சந்திரன் எல்லாமே இருக்கின்றன. இந்த கடலை பார்க்கும்போது இன்னொரு விஷயம் நமக்கு நினைவுக்கு வரணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயல் மக்களை வந்து அந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலேருந்து காப்பாற்றுறதுக்காக இறைவன் வந்து அவரை தூதராக நபியாக அனுப்பிச்சான். அவர் வந்து போய் பேசினார். அவர்கிட்ட வந்து அந்த ஃபிரௌன்கிட்ட சொன்னா சொன்னார். ஆனால் அவன் கேட்கவே இல்லை. பல முயற்சிகள் செஞ்ச பிறகு அவர் வந்து பல அற்புதங்களை செஞ்சு காட்டினார். அதையெல்லாம் அது சூனியன்னு சொல்லிட்டான். கடைசியாக இறைவனுடைய கட்டளை வந்தது, அந்த பனி இஸ்ராயல் மக்களை கூட்டிக்கிட்டு நீங்கள் வந்து புறப்பட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒரு இரவோடு இரவாக அவருக்கு கிளம்பும்போது இந்த விஷயம் அவங்களுக்கு பிறகு கேள்விப்பட்டு அந்த ஃபிரௌனும் அவர்களுடைய படையும் பின்னாடி துரத்திக்கிட்டே வர்றாங்க. இந்த கடல் வந்துருச்சு. கடல் வந்துட்டு இவங்க ஓடிக்கிட்டே வரும்போது கடல் வந்துருச்சு. இந்த கடலை பார்த்தோன்னே அப்படியே மலைச்சு போய் நிற்கிறாங்க. அந்த பனி இஸ்ராயல் மக்கள்லாம் சொல்கிறாங்க, என்ன உங்கள் பேச்சை கேட்டு நாங்கள் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமே, இந்த பக்கம் கடல் இருக்குது, பின்னாடி ஃபிரௌனுடைய படை விரட்டிக்கிட்டு வருது, அவ்வளோதான், ரெண்டு பேருக்கு இடையில நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்க வந்து ஆதங்கப்படும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நிச்சயமாக என்னுடைய இறைவன் என்னோட இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய கட்டளை வந்தது. இறைவன் வந்து அந்த உங்களுடைய கைத்தடியை கொண்டு அந்த கடலை அடிங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் கடலை அடித்த பிறகு அந்த கடல் வந்து ரெண்டு பாகமாக பிரிஞ்சு ஒரு நல்ல முழுமையாக இவங்க நடந்து போகக்கூடிய வழியை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ரெண்டு பக்கமும் அப்படியே தண்ணீர் வந்து மலை போல் தேங்கி நின்றுச்சு. ஸோ இந்த பாதையில் அவங்க நடந்து போனாங்க. நடந்து போக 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 அவங்க முன்னாடி போயிட்டே இருக்கும்போது பின்னாடி அவங்க துரத்திட்டு வந்த ஃபிரௌனும் அவங்களுடைய படையினரும் என்னடா திடீர்னு கடலில் நடுவே பாதை ஏற்பட்டிருக்கு, அவங்க போயிட்டுருக்காங்களேன்னு சொல்லி அதை பின்தொடர்றாங்க. அவங்கள பிடிச்சிடலாங்கிறதுக்காக பின்தொடர்ந்து வர்றாங்க.
அந்த பனி இஸ்ராயல் மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து முழுமையாக அவங்க கடந்து போன பிறகு அந்த அதே கடல் மீண்டும் ஒன்றா சேரும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான். அந்த கடல் ஒன்றா சேர்ந்து அந்த இடத்துல அவர்கள் அந்த ஃபிரௌனும் அவருடைய படையினரும் மூழ்கடிக்கப்பட்டாங்க அப்படிங்கிற வரலாறு வந்து குர்ஆனில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவன் மூசா ஃபிரௌன் சொல்கிறான், நான் வந்து மூசா ஹாரூனுடைய இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்கிறான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், உனக்கு இப்போ தான் டைம் கிடச்சிதா? உனக்கு வந்து எவ்வளவோ அத்தாட்சிகளை காண்பித்தோம், எவ்வளவோ டைம் கொடுத்துருந்தோம், அப்போல்லாம் நீ வந்து திருந்தலை, இப்போ வந்து இறைவனை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்கிறியா? இருந்தாலும் உன்னை வந்து பிற்காலத்தில் வர்ற மக்களுக்கு ஒரு படிப்பினைக்காக நாம் உன்னுடைய உன்னுடைய உடலை வந்து பாதுகாப்போம்னு அல்லாஹ் சொல்லியிருந்தான். அந்த அடிப்படையில் அந்த ஃபிரௌனுடைய உடல் பின்பு கண்டுபிடிக்கப்பட்டு இப்போவும் கூட அது கேரோ மியூசியத்தில், எகிப்தில் இருக்க கேரோ மியூசியத்தில் அந்த உடல் இருக்கிறது. இது வந்து இறைவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. நீங்கள் இன்டர்நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா கூட ஃப-, ஃபிரௌன்ஸ் பாடி அல்லது பாடி ஆஃப் ஃபிரௌன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த உடல் காட்டப்படும். அதனால் இது வந்து இறைவனுடைய பெரிய அத்தாட்சிகளில் ஒன்று. இந்த அதே கடல் தான் அவர்களுக்கு வழிவிட்டது, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் பனி இஸ்ராயல் மக்களுக்கும். மீண்டும் ஒன்றாக இணைந்து இறைவனுடைய கட்டளைப்படி அந்த இறைவனுக்கு மாறு செய்த அந்த ஃபிரௌனையும் அழித்தது. அதனால் நாம் வந்து இந்த இறைவனால் படைக்கப்பட்ட இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரன், கடல் போன்ற எல்லா பொருள்களும் இறைவனுடைய படைப்பு, இறைவனுடைய ஒரு அத்தாட்சிகளில் உள்ளது அப்படிங்கிறத நாம் நினைவில் கொள்ளணும். அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையையும் இறைவனுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையாக அமைத்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இறைவன் நமக்கு அருள்வானாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.